இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஈரோடு மாவட்டம் தாளவாடி அடுத்த தலமலை வனச்சரகத்துக்கு உட்பட்ட தொட்டபுரம் வனப்பகுதியில் கடந்த 26ஆம் தேதி தலமலை வனத்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அங்கு ஒரு சாக்கு மூட்டை கிடந்திருக்கிறது. அதில் துர்நாற்றம் வீசியிருக்கிறது. உடனே இது குறித்து தாளவாடி காவல்துறையினருக்கு வனத்துறையினர் தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்துக்கு சென்ற காவல்துறையினர் அந்த சாக்கு மூட்டையை பிரித்து பார்த்ததில் உள்ளே மனித எலும்புகள் இருந்தது தெரிய வந்தது. மனித எலும்பை கைப்பற்றிய காவல்துறையினர் ஆய்வுக்காக அனுப்பி வைத்தனர். அதனையடுத்து சாக்கு மூட்டையில் கிடந்த மனித எலும்புகள் யாருடையது, யாராவது கொலை செய்யப்பட்டு சாக்கு மூட்டையில் கட்டி வனப்பகுதியில் வீசப்பட்டார்களா என்கின்ற பல்வேறு கோணங்களில் தளவாடி காவல்துறையினர் விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலைமையில்தான் போலீசார் கைப்பற்றிய அந்த எலும்புகள் கடந்த மே 27ஆம் தேதி காணாமல் போன தொட்டபுரம் கிராமத்தை சேர்ந்த குமாருடையது என்பது தெரியவந்தது. அதன் பிறகு குமாரை பற்றிய தீவிர விசாரணையில் காவல்துறையினர் ஈடுபட்டனர். இதற்கிடையே நேற்று முன்தினம் தொட்டபுரம் நாகமல்லு என்பவர் தலமலை கிராம நிர்வாக அலுவலரிடம் குமாரை கொலை செய்ததாக கூறி சரணடைந்தார். பின்னர் அவரை காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். அதேபோல முத்துமணி, மாதேவன் என்கின்ற இருவரையும் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட நாகமல்லு அளித்த வாக்குமூலத்தில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. நாகமல்லு அளித்த வாக்குமூலத்தில் சொன்னது என்னவென்றால், நானும் என்னுடைய அம்மா முத்துமணியும் தொட்டபுரம் தோட்டத்தில் வசித்து வருகிறோம். என்னுடைய தந்தை ராமசாமி மதுக்கடையில் வேலை பார்த்து வருகிறார். என்னுடைய தம்பி சங்கர் கோவையில் தனியார் நிறுவனத்தில் பணி செய்து வருகிறார். இந்த நிலைமையில்தான் என்னுடைய அம்மாவுக்கும் குமார் என்பவருக்கும் கடந்த சில ஆண்டுகளாக திருமண உறவை மீறிய பழக்கம் இருந்ததாக தெரிகிறது. இது பற்றி குமாரை எச்சரித்தோம். ஆனால் தொடர்ந்து அவர்கள் உறவில் இருந்து வந்தனர். கடந்த மே 27ஆம் தேதி நான் தோட்டத்திலிருந்து வீட்டுக்கு வரும்போது குமாரும் என்னுடைய அம்மாவும் தனிமையில் இருந்ததைக் கண்டு ஆத்திரமடைந்தேன். குமாரை கயிற்றால் கட்டி வைத்து காலையில் போலீசாரிடம் ஒப்படைக்க முடிவு செய்தேன். ஆனால் குமாரோ தொடர்ந்து என்னை தகாத வார்த்தையில் திட்டிக் கொண்டே இருந்தார். அப்போது ஆத்திரத்தில் அருகிலிருந்த சுத்தியலால் தலையில் ஓங்கி அடித்தேன். இதில் குமார் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். பின்னர் கொலையை மறைக்க என்னுடைய பெரியப்பா மகன் மகாதேவனை துணைக்கு அழைத்து குமாருடைய உடலை மறைக்க திட்டம் தீட்டினோம். வனப்பகுதியில் உடலை வீசிவிட்டால் வனவிலங்குகள் தின்றுவிடும் என்று நினைத்து உடலை அடர்ந்த வனப்பகுதியில் வீசிவிட்டு வந்துவிட்டோம். பின்னர் யாரும் எங்களை கண்டுபிடிக்கவில்லை என்று நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் கடந்த ஜூன் 26ஆம் தேதி வனத்துறையினர் ரோந்து பணியில் இருந்தபோது எலும்புகளை பார்த்து போலீசாரிடம் தெரிவித்து விசாரணை மேற்கொண்டனர். இனி போலீசாரிடம் மாட்டிவிடுவோம் என்று நினைத்து கிராம நிர்வாக அலுவலரிடம் சரணடைந்தோம் என்று அதில் தெரிவித்திருக்கிறார்கள். திருமணத்தை மீறிய உறவால் இளைஞர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தாளவாடி மலைப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.